ஹலோ மக்களே, அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் எல்லாத்துக்குமே எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். ம் அது மட்டும் இல்லாமல் அவங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கணும், பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சைட்லேருந்து விசேஷம் சொல்லிவிட்டு, நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கான மகாநதியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்மளோட நைட்டு வந்து நம்ம விஜய் காவேரி வந்து நமக்கு வந்து என்னடா சுவாமி சைட்லேருந்து எதுவுமே நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது சுவாமி சைட்லேருந்து நமக்கு வந்து நைட்டு அவரும் செலிப்ரேஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி காவேரி செம்மையாக வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. செம்மையாக வந்து நியூ இயரை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ நல்லா இருந்தது. நமக்கான ஃபேன்ஸுக்கான விஷயத்த அவங்களும் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதான். அவன் சுவாமி யூஸ் பண்ணிட்டாரு, காவேரி யூஸ் பண்ணிட்டாங்க, வெளி வெண்ணிலாவோட சேர்ந்து விஷ் பண்ணிட்டாங்க. செம்மையாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க அப்படிங்கிறதான், நம்மளும் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறதான். இன்றைக்கான எபிசோடில் வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறத, இன்றைக்கான எபிசோடு செம்ம ஜாலியாக தான் போச்சு. அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம். இன்றைக்கி ஹாப்பி நியூ இயர் பற்றி மட்டும் பேசலாம். நியூ இயர் செலிப்ரேஷன் நீங்களாம் என்ன பண்ண போகிறீங்க அடுத்தடுத்து ம் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதையும் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இன்றைக்கான நாள் நல்லா எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள், நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட சைட்லேருந்து பெரிய பெரிய விஷயத்தை சொல்லிவிட்டு நம்ம சுவாமிக்கும் நம்மளோட லட்சுமி பிரியாவுக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிவிட்டு, நம்மளோட நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிற வியூவர்ஸுக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லிவிட்டு, நம்மளை சேனலை ஃபாலோ பண்ணுற ரசிகர்களுக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லிவிட்டு எல்லாமே நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறதான். சீரியலை வந்து பற்றி நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன். கண்டிப்பாக சீரியலை பற்றி பேசணும். அதில் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இப்போதைக்கு வந்து நம்மளோட ஹாப்பி நியூ இயர் விஷஸ் எல்லாத்துக்குமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஹாப்பி நியூ இயர்.